வணக்கம். நமது தோல்வியைக் கண்டு மற்றோர் கேலியாக நம்மை பார்த்து சிரித்தால் நம் மனது எப்படி இருக்கும்? நண்பனாக இருந்தால் வேடிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். தாய் தந்தையாக இருந்தால் படிப்பினையாக எடுத்துக்கொள்ளும். மனைவி சிரித்தால் முன்னேற துடிக்கும். ஆனால் நாம் காதலிப்பவள் அல்லது அவள் காதலுக்காக நாம் ஏங்கி நிற்கும் நேரத்தில் அவள் நம்மை பார்த்து சிரித்துவிட்டால் மனம் எவ்வளவு பாடுபடும். வானம் சிரித்தால் என்ன, இந்த வையகம் சிரித்தால் என்ன? வைரத்தோள்கள் கொண்ட வல்லவன் நான் பார்த்து சிரித்த என் பகைவர்கள் சிரித்தால் என்ன? எனக்கு வெட்கமில்லை. என் கூர்மையை பார்த்தாயா என்று வேல் ஆயுதத்தையே பார்த்து சிரிக்கும் கண்களும் இளம் இதழ்களும் கொண்ட ஜானகி சிரிப்பாளே என்று மனம் உடைந்து நொந்து தன்னிரக்கத்தால் கூனி குறுகி தலைகுனிந்து போகின்றான் போர்க்களத்தில் தோற்று திரும்பும் இராவணன். மனதை தொடும் இந்த மகத்தான கணத்தை கவி சக்கரவர்த்தி கம்பன் எவ்வளவு உருக்கமாக பாடுகிறான் பாருங்கள். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் நெடுவயரத் தோளான் நான் நகும் பகைஞரெல்லாம் நகுவர் என்று அதற்கு நாணான் வேல்நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவாள் என்று நாணத்தால் சாம்புகின்றான். கம்பனின் இந்த காவிய காட்சியில் நாமும் கலங்கி போகிறோம் இராவணனின் நிலை கண்டு. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.